பிளேயர்ஸ் இந்த டீம் அழகா டை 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 ஓசியில ஓட்ட, ஓசியில ஓட்ட, சண்டால பாருங்க ஓடா பீரோ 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 ஒரு பீரோ.
அந்த வண்டியில வெளியில டூ வீலர் கீழே
தம்பி KTR ஜல்லிக்கட்டுல விளையாட விளையாட ப்ரொமோஷன் தான், பரிசு கொட்டிக்கிட்டே இருக்கு. அழகா டை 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 டிக்கே ஏத்துற தம்பி, டிக்கே ஏத்திக்க, ஓசியில ஓட்ட போட்டு போயிரு. டிக்கே மேல ஏத்து. ஆறுமடா ஆறுமடா நோருக்குதா, உள்ள போயிரு, உள்ள போயிரு. நோரிக்கை இருக்குதா? தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு போற கோயம்புத்தூர் கட்டப்பாட்டு நினைவு குழு நாமக்கல் மாவட்டம்.
வண்டியில ஏஆர்எல் ஒரு 5 பேர் வாங்க.
Super super super. Tie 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 நோருக்குதா நோருக்குதா வீரர்களே எச்சரிக்கை எச்சரிக்கை. நோருக்குதா கட்டப்பாட்டு கட்டப்பாட்டு மாடு வெட்டி விட்டு
போட்டாச்சு பிடிக்காத. மாடு கவுரு போட்டாச்சு பிடிக்காத.
மாடு வெட்டி அறிவிச்சாச்சு.
மாடு கவுரு போட்டாச்சு பிடிக்காத. மாடு கொண்டு வா, வெளியே போ, வெளியே போ, வெளியே போ, போயிரு போயிரு, அப்படியே போயிரு.
பள்ளத்தாக்கு பல்லவராம்பட்டி கோப்பன் காலை தேனி மாடு கம்பன் பள்ளத்தாக்கு பல்லவராம்பட்டி கோப்பன் காலை KTR வழங்கும், KTR வழங்கும் ஒரு அழகா ட்ரெஸ்ஸிங் டேபிளா, ட்ரெஸ்ஸிங் டேபிள். தொட்டுப்பா தொட்டுப்பா. ஆடா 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 நொறுக்குதா நொறுக்குதா நொறுக்குதா. வீரர்களே எச்சரிக்கை. ஆடுமை ஆடுமை. Super super super. மாடு வெட்டி விடுறது. சிவகங்கை மாடும் மாடு வெட்டி விட்டுறது தம்பி. ஏய் மாடு வெட்டி விட்டுன்னு சொன்ன பின்னாடி மாடு பிடிக்க கூடாது.
ஏய் தம்பி, டேய் டேய், எத்தனை நம்பர் நீ? திரும்ப மாடு வெட்டி போட்டு சொல்றாங்கல்ல, ஏன் பிடிக்கிற? வெளியே தெரியும் பாத்துக்க.
சிவகங்கை மாடும் மேலதாங்கியம் அளவுக்குள் மாடு, மாடுபிடி வீரர் பசியோர மூர்த்தி பிரதர்ஸ். மாட்டின் பேர் வெள்ளப்புலி, வெள்ளப்புலி. மாட்டின் பேர் வெள்ளப்புலி. சூப்பரா சூப்பரா மாடுமை. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். ஒரு குத்தி பறக்க விட்டுருச்சு.
போலீஸ்
மாடுடா மாடு வெட்டி விட்டுறது.
அவனை மேல வர சொல்லுமா. மேல
தம்பி சாமி மாடை தொட்டு கும்பிடுங்க, தொட்டு கும்பிடு. டை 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 சூப்பர் சூப்பர். மாடே பயமா ஒருத்தர் கீழே இருந்து உருண்டாரியா.
மொக்க உருன்றாப்லப்பா.
பரவாயில்ல, ரொம்ப சுதா.
இடைக்காட்டு கோயில்கால சண்டியரு.
ஒரு பிரிச்சுப்பா.
பிரிச்சு பிரிச்சு. ஆய் ஆய் ஆய்.
Super super. Array பாப்பா ஆரம்பமே ராஜாமணி மாடு வெள்ளை மெல்ல ரோசா வீர விளையாட்டு குழு KMA Sivakutty நண்பர்கள் மாடு, KMA Sivakutty நண்பர்கள் மாடு. மதுரை மாடு ஓமச்சுவரம் ராஜாமணி மாடு வெள்ளை வெள்ளை ரோஜா வீர விளையாட்டு குழு KMA Sivakutty Sivakutty நண்பர்கள் மாடு. ஒரு டைனிங் டேபிள், ஒரு டைனிங் டேபிள். ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி, ஒரு ஆள் படி. Super super.
அண்ணே மாட்டுக்கார விலைக்க
ஒரு ஆள் படி, ஒரு டைனிங் டேபிள்.
ஒரு டைனிங் டேபிள்.
மாடு வெற்றி விட்டது, யாரும் பிடிக்கல.
மதுரை மாவட்டம் மாங்குளம் மந்தியம்மன் கருப்பன் சாமி கோயில். மாட்டின் பேர் கருடன். ஆரம்பமே அளப்புறாரு. இடைக்காட்டூர் கருட ஐயனார் கோயில் மாடு. புரிஞ்சுக்க, ஒரே ஆள் பிடி சாமி. தம்பி எல்லாரும் தொட்டு கும்பிடுங்க. சாமி மாடு நண்பா, சாமி மாடு முடிஞ்சா புடிச்சுக்க. KTR சொல்லிட்டாரு, முடிஞ்சா புடிச்சுக்க. பிரைஸ் அண்ணா, பிரைஸ் ஒரு பீரோ புடிச்சுக்க. ஒரு ஆள் பிடி. கொம்பு பிடிக்காத, வாழை பிடிக்காத, காலை கிட்டி போடக்கூடாது. சுத்தினா 3 சுத்து ஓடிச்சுனா எல்லை வரைக்கும் போகணும்.
மேலும் இந்த மாட்டை பிடிச்சா உருளி சுந்தர் சார்பா 5000 ரூபாய் பணம்ப்பா.
ஒரு பீரோ
ஒரு பீரோ உருளி சுந்தர் சார்பா 5000.
தம்பி, ஒரு ஆள் தான் பிடிக்கணும். ஏய் என்ன காலையில போய் பேர்களை பிடிச்சி நிக்கிறீங்க? ஆளா ஐயா, இப்படியே அவுக்கிறது மாட்ட.
மாட்டை விட்டுனே.
நொறுக்குடா நொறுக்குடா வீரர்களே, எச்சரிக்கை எச்சரிக்கை. தம்பி தம்பி நல்லா கயிறு அவுத்து விடியா. நல்ல மாடு. ஒரு பீரோ 5000 ரூபாய் ரொக்க பரிசு. பாரிசு மாடா கொட்டுது. தம்பி திரும்ப விட்டு புடி, திரும்ப திரும்ப புடி தம்பி, திரும்ப விட்டு புடி,
தம்பி மாடு திரும்ப விட்டுப்படி. தொப்பி மாடு திரும்ப விட்டுப்படி.
இல்ல திரும்ப விட்டு புடி, மாடு திரும்ப விட்டு புடி. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. அழகா அழகா, டை டை டை, சூப்பர் சூப்பர் super. மாடு வெட்டி விட்டது. ஒரு அழகா மாடு பிடி மாடு.
வர மாடு பிஆர்.
PR Subramanian மாடியா, சுப்பிரமணியன் மாடு, PR Subramanian மாடு. ஒரு ஆள் பிடி, ஒரு ஆளு. அழகா அழகா, டை டை tie, super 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 super. மாடு வெட்டி விட்டுறது. பீரோ அந்த மாட்டுக்கு பீரோ, மாடு வெட்டி விடுறது. பீரோ வாங்கிட்டு போப்பா. பௌத்த மரகதியும் சன்ஸ் பழங்காடி மாடியா. தம்பி பீரோ, தம்பி தம்பி பீரோ,
தம்பி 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 தம்பி
பரிசு இல்லைன்ற மாப்பிள, மாப்பிள பரிசு இல்லைன்ற, மாப்பிள பரிசு இல்லைன்ற.
சேட்டை
இந்த மாட்டுக்கு மட்டும் பரிசு போடுங்க, அடுத்து வந்தா பரிசு போடாதீங்க.
மாடு வெட்டி விடுறது. தம்பி மதுரை மட்டும் மகாலிங்கம் சன்ஸ் பழங்காடி மாடியா. டை டை, சூப்பர் சூப்பர் super. ஒரு பீரோ மாடு வெட்டி விட்டுறது.
ஈஸ்வரி கோயில் மாடு அஸ்மித் இசாத் மாடியா. GM Udaya brothers Keerakulam Mangala Eswari கோயில் மாடுப்பா.
GM Udaya brothers Kizhakkupuram Angala பரிசு மாடு. மாடு வெட்டி விடுறது. பேசுங்க எப்படியா மாடு வெட்டி. ஆனா புதுப்பட்டி we Chellapandian சேர்வ மாடு. பாஸ்போர்ட் அதிகாரி மாடியா. தம்பி பாஸ்போர்ட் அதிகாரி மாடு பாத்துக்க. செல்லப்பாண்டியன் சேர்வை பாஸ்போர்ட் அதிகாரி.
பாஸ்போர்ட் அதிகாரி மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் KTR வழங்கும் ஒரு dressing table. Super super super. மாடு வெற்றி பெற்றது.
அடுத்த மாடு
KTR Kottamuni வருது. ஓடிப்போ கோயில் மாடியா சாமி எல்லாம் தொட்டு கும்பிடுங்க. கோட்டமுனி KTR Kottamuni தொட்டு கும்பிடுங்க. யாரும் மாட்டை பிடிக்க வேண்டாம். அந்த மாட்டை சாமி மாடு, சாமி மாடு, மாட்டை பிடிக்க வேண்டாம். கோட்டமுனி KTR Kottamuni. ஆனால் பிறக்க மாட்டம் சிவகங்கை சீமையின் கோட்டை முனி வருது.
மாடு உள்ள
ஓடிப்போ தம்பி. சாமி மாடு எல்லாம் தொட்டு கும்பிடுங்க. சிவகங்கை சீமையின் செல்ல பிள்ளை KTR கோட்டமுனியா. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. ராங்கியம் வீரமணி வினித் மாரியா. மாட்டின் பேர் வீரா சொன்னு KTR வழங்கும் ஒரு dressing table. GM Udaya brothers Melarangiyam Veeramani Vineeth மாடு வீரா. ஆனா டை டை டை. Super super. மாடு வெற்றி பெற்றது.
மாடுக்கா டோக்கன் வாங்கிக்கிறேன்.
மாடு வீர் முகமது நினைவாக செந்திவேல் மாடு. மாட்டின் பேர் குழந்தை. ஒரு சைக்கிள் KTR வழங்கும் ஒரு சைக்கிள். ஆச்சனா ஆச்சனா 6 ஷாட்டு 7 ஷாட்டு. மாடு வெற்றி பெற்றது. புள்ளி மாடியா புள்ளி மாடு. ஒரு டைனிங் டேபிள் KTR வாரிப்போ தம்பி. அண்ணா நகர் பிரேம் மாடு வருது.
ஏய் தம்பி, கட்டையில அடிச்சுக்க கூடாது தம்பி, கட்டையில அடிச்சுக்க கூடாது.
அண்ணா நகர் பிரேம் சேட்டைக்காரரு. அதே மாதிரி அவர் மாடு சேட்டை, சேட்டைக்கு சேட்டை. புடிச்சு பாரு புடிச்சு பாரு. அண்ணா நகர் பிரேம் மாடு. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் KTR Sivaganga சீமை செல்ல பிள்ளை KTR வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். அண்ணா நகர் பிரேமரியா ஒரு ஆள் பிடி அருமனா tie tie. Super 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 super. மாடு வெற்றி பெற்றது. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை கோயம்புத்தூர் மாவட்டம் ஆரியன் ரவி மாடு வருது. ஓடிப்போ ஆர் என் ரவி மாடு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை கோயம்புத்தூர் மாவட்டம். ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள் சிவகங்கை செல்லப்பிள்ளை KTR வழங்கும் ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். பரிசு மாலை கொட்டுது, அள்ளிட்டு போ. போச்சுடா சிவகங்கை மாவட்டத்துக்கு காசிபுரம் போச்சு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை கோயம்புத்தூர் மாவட்டம் ஆரியன் ரவி மாடு நொறுக்க போகுது. வீரர்களே எச்சரிக்கை. ஓசியிலே ஓட்டை போட்டு போயிரு தம்பி, எச்சரிக்கையா இருங்க. அப்புறம் போட்டுச்சுன்னா ஓ பாசிட்டிவ் வந்துடும். உள்ளே இருக்குதா?
சன்ஸ் புதல்வர் அவர்களுக்கு பொன்னாடை போட்டி புகழாரம் சூட்டப்படுகிறார்கள்.
வெளியே பத்து, வெளியே பத்து, வெளியே தூடு.
அண்ணே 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 தம்பி விழாக்குழு. தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை கோயம்புத்தூர் மாவட்டம் RN Ravi மாடியா.
அண்ணே வெளியே
ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. RN Ravi மாடா கொக்கா நொறுக்கி எடுக்குற களத்திலே நொறுக்குதா, களத்திலே நொறுக்குது.
கௌரவ போட்டி இழுத்துடுங்க, கௌரவ போட்டி இழுத்துடுங்க.
தண்ணி தண்ணி வெளியே வரணும்ல. அம்மா சாமி மாடியா KTR. ஆமா சாமி மாடுபா. கல்யாணி அம்மாவின் சாமி மாடு பேட்டைக்காளி தோட்டுக்கு முடியா, தோட்டுக்கு முடி சாமி மாடு. எல்லாரும் எல்லா வளத்தோட இருக்கணும்.
இப்போ ஏஆர் சந்த் ஒரு 5 பேர் வாங்க.
அப்பதான் கல்யாணி மாடியா.
வீர தமிழச்சி,
இப்போ பின்னாடி 10 பேர்ல
வீர தமிழச்சி கல்யாணி
வீர தமிழச்சி எங்க அபச்சா மாடு
இப்போ ரெண்டாவது 10 பேர், ஒரு 5 பேர் ஏஆர் சந்த் வாங்கலாம்.
காசினி நாச்சியார் மாடியா. காசி சாமி மாடியா தோட்டுக்கு முடி. அழகா அழகா சூப்பர் சூப்பர். ஒரு பீரோ மாடு வெட்டி விடு.
தாத்தா ஏன் செந்து
முனி அடிச்சா பிழைக்க முடியாது, பாத்துக்க. ஒரு ஆள் புடி, ஒரு ஆள் புடி. தரும முனி சொல்றா, தரும முனி சொல்ற மாடியா, தரும முனி சொல்ற மாடு. ஒரு ஆளு, ஒரு ஆள் புடி தம்பி, ஒரு ஆளு. அருமை அருமை. விட்டுறா தம்பி, ஒரு சுத்தி சுத்தி இருக்கீங்க, விட்டுறாதீங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் சாட்டி இருக்கு நண்பா, விட்டுறாங்க நண்பா. அது செம பிடி பிடிச்சிருக்காப்புல. மாடு புடி மாடு. வாடா சிங்கா சிங்கா சிங்க வா. மந்தை கருப்பணசாமி கோயில் மாடு கருணன். சும்மா சொன்னேன். ஒரு கட்டுப்பா, ஒரு வயர் கட்டலு.
ஒரு வேலை கட்டுப்பா.
சிவகங்கை சீமை செல்ல பிள்ளை KTR வழங்கும்
விஐபி ஒரு சில பேரை மேல அனுமதிக்க சொல்லுங்க
தம்பி தம்பி கீழே இறங்கு தம்பி.
சார். இந்த விஐபி எல்லாம் மேடையில் அனுமதிங்க, எல்லாரும் வரட்டும், எல்லாரும் உட்காரட்டும்.
சார். பேஜ் கிடையாது, இருந்தாலும் முக்கியமான விஐபி அனுமதிச்சிருங்க.
மாடு வெற்றி பெற்றது.
மாடு வெட்டி விட்டது. சிந்து பெரிய காலை சுந்தரத்தவர் பேரு பெரியசாமி. பெரியசாமி மாடு வெட்டி விட்டது, மாடு வெட்டி விட்டது. அண்ணே டைனிங் டேபிள் கொடுத்து விடுங்க இந்த தம்பிக்கு. Dining table.
Namakkal.
Kattappa 2 நினைவாக நாமக்கல் மாவட்டம் சாரப்பாளையம் ராஜா மாடு வருது. ஓடிப்போ புஷ்பா ஒரு மரப்பீரோ. சாரப்பாளையம் ராஜா புஷ்பா புஷ்பா ஓடிப்போ. அடடா மரப்பீரோ மரப்பீரோ 50,000 மதிப்புள்ள மரப்பீரோ. Super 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 super. மாடு வெட்டி விடுறது. RS Kumar ஒரு ஓடிப்போ. சூப்பர் சூப்பர் சூப்பர். மாடு வெட்டி விடுறது. டைனிங் டேபிள் தான்.
அண்ணே கேட்டே.
தமிழ்நாடு ஜல்லிக்கட்டு பேரவை சேர்ந்த சிவகங்கை சீமின் செல்லப்பிள்ளை KTR மாணிக்கம் வருது. ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள், ஒரு ட்ரெஸ்ஸிங் டேபிள். Super super. மாடு வெட்டி விட்டுறது.
அடுத்த மாடு வெட்டுனே.